He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Semi ஃபைனல்ல ஆஸ்திரேலியாவை வீழ்த்த காரணமான ஜெமிமா ரோட்ரிக்ஸ் அப்படிங்கிற வீர மங்கையை பத்தி நாடே பெருமையா பேசிக்கிட்டு இருக்குங்க. சொந்த மைதானமான நவி மும்பையில அந்த வீர மங்கை இறங்கி ஆடின ஆட்டம் ஆஸ்திரேலியா அணியை கதி கலங்க வச்சு கடைசி வரைக்கும் களத்துல நின்று நூத்தி இருபத்தி ஏழு ரன்களை அடிச்சு not out ஆகாம இந்தியாவை ஜெயிக்க வச்சுட்டு தான் வெளியேறியிருக்காங்க இந்த வீர மங்கை. அளவுக்கு அதிகமான சந்தோஷம்னாலும் அளவுக்கு அதிகமான துக்கம்னாலும் நிச்சயமா கண்ணீரை நம்மளால தடை செய்யவே முடியாது. மைதானத்துல போட்டி முடிஞ்சதும் அப்படியே கண்ணீர் மல்க அப்படியே சுத்தி வர்றாங்க. அவங்களால அழுகையை அடக்கவே முடியல. நிருபர்களை சந்திக்கிறாங்க. என்னுடைய நோக்கம் ஐம்பது அடிக்கிறதோ நூறு அடிக்கிறதோ இல்லை, கடைசி வரைக்கும் நின்று இந்தியாவை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய நோக்கமா இருந்தது. கடந்த ஒரு மாசமா நான் வந்து நார்மலாவே இல்லை, டெய்லி அழுதுருக்கிறேன். கடந்த ஆண்டு இந்திய cricket ல இருந்து நான் நீக்கப்பட்டிருக்கிறேன். அதனால மனசு பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன். எனக்கு எதுவுமே சரியா அமையலை. ஆனால் கடவுள் என்னை இந்த தருணத்துக்காகத்தான் காத்திருக்க வச்சிருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நிலைத்து இருங்கள், கடவுள் உங்களுக்காக போரிடுவார் அப்படிங்கிற ஒரு பைபிள் வாசகத்தை சொல்லி காமிச்சு இந்த வார்த்தையை நான் மனசுக்குள்ள அடிக்கடி நினைச்சுக்கிட்டேன். கிரவுண்ட்ல இருக்கும் போதும் நான் எனக்குள்ள ஓயாம சொல்லி சொல்லி பார்த்துக்கிட்டேன். நீங்க மேட்ச் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், வாயை முணுமுணுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது இப்போ அவங்க சொல்லும் போது தான் புரியுது. அந்த நிலைத்திருங்கள், கடவுள் உங்களுக்காக போரிடுவார் அப்படிங்கிற வசனத்தை நான் மனசுக்குள்ள பல முறை சொல்லிக்கிட்டு எனக்கு வந்து ஒரு மனசு ஸ்ட்ரெஸ் ஆகும் போதெல்லாம், ஒரு பொறுமை இல்லாத போதெல்லாம் நான் அந்த வசனத்தை எனக்குள்ளேயே நான் சொல்லிக்கிட்டேன். இந்த கிரெடிட்டை நான் மட்டும் எடுத்துக்க முடியாது. என்னுடைய பயிற்சியாளர், என்னை வளர்த்த தாய் தந்தை, என்னுடைய ஒவ்வொரு பந்துக்கும் கரகோஷம் இருக்கிற ரசிகர்கள், இவங்களால தான் எனக்கு இந்த வெற்றி சாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா முடிச்சிருந்தாங்க. ஃபைனல்ல சவுத் ஆப்பிரிக்காவை எதிர்கொள்ள போறாங்க. மீண்டும் இந்த வீரமங்கை ஜெமிமா இதே போல ஒரு இன்னிங்ஸ் ஆடி முதல் முறையா இந்திய அணியை உலகக்கோப்பை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதான் இந்திய ரசிகர்களுடைய ஆசையா இருக்குது. நிச்சயமா நிறைவேற்றுவாங்க இந்த வீரமங்கை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.